ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுகானூரில் இருக்க கூத்த பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கூத்த பெருமாள் கோயிலில் என்னென்ன இருக்குன்னு வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு காட்டுறது இந்த குதிரைகள். கிட்டத்தட்ட இதில் 70 குதிரை கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற கோயிலோட ரைட் சைடு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெம்பிள் இருக்குது. இப்போ நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸு.
மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓடிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார்.
நல்லா பார்த்துக்கோங்க.
கேட்டு கண்ணன் வந்தார்.
ஓகே, அடுத்து உள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நாடக மேடை ரொம்ப பெருசு, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது புதுசாக கட்டின மண்டபம். இது இன்னும் ரீ ஓப்பன் செய்யவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிழல் தரக்கூடிய ஆலமரம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை உள்ள குதிரைகள் நிறையவே இருக்குது, நாலு இருக்குது. இது ரொம்பவே பழைய குதிரை. அப்புறம் இதான் ரெண்டு குதிரைகள். இதுக்கப்புறம் உள்ளே போகலாம் வாங்க. இது கோயிலோட லெஃப்ட் சைடுலேருந்து எடுக்கிறேன். இதான் கோயிலோட லெஃப்ட் சைடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ உள்ளே போக போகிறோம். இங்கே இருக்க டோரோட உயரத்தை மட்டும் பாருங்கள். கோயிலுக்குள்ளே இருக்க பேக்ரவுண்டை காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளக்க இப்படி தான் இருக்கும். அப்படியே உள்ளே போகலாம். இங்கே இருக்க ஒவ்வொரு தூணும் நம்மளை பிரமிக்க வைக்கிது. அந்த அளவுக்கு சிறப்பு அம்சத்தோட கட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சு. இங்கிட்டு பாருங்கள், நிறைய சிலைகள்லாம் இருக்குது. இங்கே எல்லா தூண்கள் ஒன்று ஒன்று நம்மளை ரசிக்க வைக்குது. சாம்பான். இது நீங்கள் கோயிலோட என்ட்ரன்ஸில் இருக்க ரைட் சைடில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு. ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் திரும்பிக்கலாம். பின்னாடி இருக்கும் இந்த மாதிரி சிலைகள். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனால் இன்னும் ஒரு சில சிலைகள் இருக்குது. அப்படியே வந்தோம்னா இப்படி திரும்பிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கருப்பர் கோவில்.
ஐயனார் சிலைக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை சிலை இருக்குது, சின்னதாக நந்தி மாதிரி. தீர்த்தம் வடிகிற தொட்டி. மேலே பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காண்டி மேலே கிளாஸ் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வாட்டர் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.